நாளை சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான தடைகளையும் தகர்த்து எறிபவர் விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் தான். ஐந்து கரங்களை கொண்ட ஆணை முகத்தினை பற்றிய தகவல்களையும், குறிப்பாக கோட்டீஸ்வர யோகத்தை பெறுவதற்கு எந்த பிள்ளையாரை வணங்க வேண்டும் என்பதை பற்றியும், எந்த மந்திரத்தை உச்சரித்தால் பரம ஏழையும் கோட்டீஸ்வர யோகத்தை பெறலாம் என்பதை பற்றியும் தான் இந்த பதிவின் மூலமா தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். கடின உழைப்போடு சேர்த்த இந்த ஒரு வரி மந்திரம் நிச்சயம் உங்களை கோடீஸ்வரராக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை இப்ப தொடங்கலாம். மொத்தமாக விநாயகருக்கு ஐம்பத்தி இரண்டு வடிவங்கள் இருப்பதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை போக்குவதற்கு நிதி கணபதியின் மூல மந்திரத்தையும் லக்ஷ்மி கணபதியின் மூல மந்திரத்தையும் உச்சரித்தால் போதும். வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்க நிதி கணபதி மந்திரத்தையும், மேலும் மேலும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்க லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஓரிரு நாட்கள் மட்டுமே இந்த மந்திரத்தை உச்சரித்துவிட்டு கோட்டீஸ்வர யோகத்தை பெற வேண்டும் என்று நினைப்பது முற்றிலும் தவறான ஒன்று. லட்சக்கணக்கில் இந்த மந்திரத்தை உச்சரித்து அதன் பின்பு இந்த மந்திரத்தை எந்த அளவிற்கு உரு ஏற்றி வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அதிகரித்துக் கொண்டே செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்று பல முக்கிய பணக்காரர்கள் விநாயகரின் இந்த மந்திரத்தை உச்சரித்து மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. நம்முடைய வீடுகளில் கட்டாயம் விநாயகரின் திருவுருவப்படம் இருக்கும். முடிந்தவரை இந்த மந்திரத்தை சூரிய உதயத்திற்கு முன்பு உச்சரிப்பது அதிவிரைவான பலனை கொடுக்கும். அதுவும் சங்கடஹர சதுர்த்தியான நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் கூறினால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முடிந்தால் தினமும் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கான மந்திரம் இப்ப ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஓம் வக்ரதுண்டாய ஹும், ஓம் வக்ரதுண்டாய ஹும், ஓம் ஸ்ரீம் கம் சௌம்யாய கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌம்யாய கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை தினந்தோறும் உச்சரிக்கலாம், தவறொன்றும் கிடையாது. முடிந்தவர்கள் இரண்டு மந்திரத்தையும் தினமும் நூற்றி எட்டு முறையாவது உச்சரிப்பது வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றத்தை கொடுக்கும். சிறிய மந்திரம் என்பதால் நேரம் என்பது குறைவாகத்தான் எடுக்கும். உங்களுடைய மனசு முழுவதும் நீங்கள் கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நிதி கணபதியையும் லக்ஷ்மி கணபதியையும் நினைத்துக் கொண்டு இந்த மந்திரத்தை உச்சரித்து தான் பாருங்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்களில் உங்களது முன்னேற்றம் வான் உயரத்தை தொடும் என்ற கருத்தை முன்வைத்துக் கொண்டு நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.